ம். ம்.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். அடியன் ஓம் முருகா ஜோதிடாலயா ஆலோசகர் எம் Palaniappan. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எல்லாருமே அந்த ஜோதிடம் ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்த உடனே அந்த ஏழரை சனி அப்படிங்கிற இது வந்ததுனாவே எல்லாமே அலறாங்க, பயப்படுறாங்க. ஐயோ எனக்கு ஏழரை சனியா, ஓ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சா, எனக்கு ஏழரை சனி எப்பங்க முடியும், இப்படியான கேள்வியை தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஏழரை சனியை பற்றி ஒருபோதும் பயப்படாதீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு நீதிமான். எல்லா கிரகத்தை விட சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பட்டம், ஈஸ்வர பட்டம் அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது தான் செய்வார் தவிர கெடுதல் செய்ய மாட்டார். அதனால் அவரை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அவர் வந்து ஒரு நீதிமான். இது எப்படி சார் நீதிமான் அப்படின்னா, அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியான தராசு சின்னம் வர்ற ராசியில் வந்து அவர் உச்சம் அடைகிறாரு. அப்போ அவருக்கு அது பிடிச்சிருக்குது. அதாவது நீதியாக நேர்மையாக இருக்கிறவங்கள வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு. அதே மாதிரி பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, இந்த விஷயம்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காது. அதனால தான் அவர் வந்து ரொம்ப தண்டிக்கிறாரு. தண்டித்து இதுதான் நல்லது, இது கெட்டதுன்னு உங்களுக்கு அந்த ஏழரை சனியில் வந்து உணர்த்துவார்னு வச்சுங்களேன். இதுதான் ஏழரை சனி வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள். அது வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ உதாரணமாக வந்து ஒருத்தருக்கு 12ல் வந்து சனி இப்போ ஆரம்பமாயிருக்குது. அதான் விரைய சனி, பாத சனின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இது யாருக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ மேச ராசிக்காரருக்கு சனி பகவான் வந்து மீனத்துக்கு வந்திருக்குது. அப்போ அது மேசத்துக்கு 12ஆம் இடமா இருக்குது. அப்போ 12ஆம் இடத்துல சனி இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்போ எனக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சா, நான் ஏழரை வருஷத்துக்கு கஷ்டப்படணுமா அப்படின்னு வந்து மக்கள் வந்து பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஏழரை சனி காலத்தில் வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் அதை கடைப்பிடிச்சிங்கனாவே ரொம்ப ரொம்ப எளிதில் நீங்கள் ஏழரை சனியை வந்து ட்ராவல் பண்ணிடலாம், பயணம் பண்ணிடலாம். அது நன்மையாகவே இருக்கும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் முதல் எழுந்த உடனே சனி பகவான் வாழ்க அப்படின்னு முதல்ல ஒரு வாழ்த்து சொல்லணும் சனீஸ்வர பகவானுக்கு. அதே மாதிரி அன்றைய வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு உறங்க செல்வதற்கு முன் சனி பகவான் வாழ்க இப்படின்னு வந்து இது ஒரு முறை சொல்லணும். இந்த மாதிரி வந்து டெய்லியும் வந்து காலையிலையும் மாலையிலையும் சனீஸ்வர பகவானை நீங்கள் வாழ்த்துனீங்கன்னாவே அவர் ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அடைவார். உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து செய்ய மாட்டார். இருந்தாலும் 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை 12ங்கிறது வந்து கால் பாதம், 12ங்கிறது விரயம். அப்போ இந்த சனி அண்டு சந்திரன் ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷன் தான் அங்கே இருக்குது. அப்போ இந்த 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது என்ன சார் பண்ணால் நமக்கு இது சரியாகும்னு பார்த்தாக்கா, சனி பகவான் வந்து கால் பாதம், சந்திர பகவான் தாயை குறிக்கும். அப்போ வந்து தாயாருக்கு வந்து கால் அமுக்கி விடுறது, தன் அம்மாவுக்கு கால் அமுக்கி விடுறது ஒரு சிறப்பு. இல்லை தாயார் இல்லைங்க எங்களுக்கு அப்படின்னா தாயார் வயதில் ஈக்குவலாக இருக்கிற தாய்மார்களுக்கு வந்து கால் அமுக்கி விடுதல், அது கால் உபகரணம், அதாவது காலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த செருப்பு தானம் கொடுக்கறது. ஒரு இல்லாதவங்களுக்கு, ஒரு இல்லாத தாய்மார்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து செருப்பு தானம் கொடுக்கறது ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே வந்து அந்த சனி பகவான் வந்து தான் வந்து இது நம்ம பஞ்சாயத்தில் அந்த ஊராட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுத்தம் செய்வாங்க. அந்த துப்புரவு பணியாளர், அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். அடுத்தது அந்த கால் பகுதி தான் வந்து அந்த மேட்டுன்னு சொல்லுவோம். அந்த கால் மிதிக்கிற மேட்டு, இந்த கால் மிதிக்கிற மேட்டு வாங்கி அரசு பள்ளிக்கூடம், அது அனாதாசிரமம், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா அந்த 12ஆம்ங்கிற விரயச்சனி வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு தொந்தரவு பண்ணாதுன்னு வச்சுங்களேன். இது ஒரு சிறப்பு தான். அடுத்தது வந்து அந்த தாயாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ரொம்ப கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம், காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னாவே சிறப்பு. அடுத்தது 12ஆம் இடம்ங்கிறது வந்து அயன சயன போகன்னு சொல்லுவான். இதுதான் வந்து அந்த 12ஆம் இடம் தான் இந்த டாய்லெட்டு. அந்த டாய்லெட்டை வந்து தன்னுடைய டாய்லெட்டை தானே சுத்தம் பண்ணிக்கிறது, அல்லது டாய்லெட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி அனாத ஆசிரமம், அது சேலஞ்சு குழந்தை, சேலஞ்சு சைல்டு, அதாவது மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் ஆசிரமத்துக்கு இதுக்கெல்லாம் இந்த டாய்லெட் உபகரணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த 12ஆம் இடத்துல சனி பகவான் இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம சொந்த ஊரை விட்டு இன்னொரு இடத்துல போய் தொழில் செய்கிறது, அப்புறம் வேலைக்கு வெளியில் போயிட்டு வர்றது, இதெல்லாம் செஞ்சாவே ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு வச்சுங்களேன். இப்போ நாம் இந்த இவங்களுக்கெல்லாம் ரொம்ப, அதாவது ரொம்ப ஒரு நடக்க முடியாதவங்களுக்கு, கால் நடக்க முடியல அவங்களுக்கு ஒரு ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கலாம். அந்த கையை ஊனி ஊனி போகிற மாதிரி ஸ்டிக்கு வாங்கி தரலாம். அல்லது கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கால் உபகரணம் வாங்கி கொடுக்கறது. கால் ஒடிஞ்சு கட்டாயிடுச்சுங்க, இனி வந்து அவங்களால நடக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரியில் கால் விற்கிது இல்லைங்களா, அந்த கால் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் இருந்தால் அந்த நடக்க முடியாதவங்களுக்கு ஏதாவது அந்த கால் சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கால் அறுவை சிகிச்சை செய்ய முடியாத இருக்கிற ஏழைகளுக்கு நீங்கள் வந்து அந்த கால் அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு, கால் கட்டு போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு மருத்துவ செலவு நீங்கள் வந்து ஒரு பகுதி உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யும்போது உங்களுக்கு வந்து இந்த விரையச்சனி வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கு தொந்தரவு பண்ணுறதில்ல. நல்லாவே இருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த இதை விஷயம் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அடுத்தது 12லேருந்து அடுத்து என்ன சார் 1க்கு வரும். 1 தான் ஜென்ம சனின்னு சொல்லுவோம். ஐயோ எனக்கு ஜென்மத்திலேயே சனி இருக்கா அப்படின்னு வந்து பயக்கக்கூடாது. அப்போ இந்த ஜென்ம சனி வரும்போது என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, தன் உடம்பு, தன் உடல் என்ன எடை இருக்குதோ அந்த எடைக்கு எடை அந்த மளிகை பொருள் வந்து தானமாக கொடுக்கணும். அரிசி, பருப்பு, உப்பு, புளி, இந்த சமையலுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் வாங்கி ஏழை தாய்மார்களுக்கு வந்து அந்த உதவுனீங்கன்னா உங்களோட பொருட்களை வந்து அவங்க சமைச்சு அவங்க உண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த ஜென்மச்சனி வந்து ஒன்றும் பெரிய தொந்தரவே பண்ணாதுன்னு வச்சுங்களேன். இது மேக்சிமம் வந்து இந்த ஜென்ம சனி நடக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி எடைக்கு எடை தானம் கொடுக்கறதா சிறப்பு. அது எடைக்கு எடை தானம் வந்து வேற அங்கேயும் இங்கேயும் கொடுக்கறத விட ஏழை தாய்மார்களுக்கு அநாத ஆசிரமத்துக்கு நீங்கள் வந்து உணவுப் பொருளாக கொடுக்கணும். உணவுப் பொருளாக கொடுத்தீங்கன்னா அவங்க சமைச்சு சாப்பிட்டோம்னா சிறப்பாக இருக்கும். ஒன்று. அடுத்தது வந்து இந்த தன் உடம்புக்கு யாராவது ஆரோக்கியம் கம்மியாக இருக்காங்க, அந்த வயசான அம்மாவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்க காசு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து அந்த துப்புரவு தொழிலாளருக்கும் வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, யாராவது உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது இதில் இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் யாராவது ஒருத்தர், அவங்க ஒருத்தர் இறந்துருவாங்க, அவங்களுக்கு யாரும் வாரிசு இந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. அது வந்து ஷார்ட்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அனாதை பிணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி அனாதைன்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஆனால் கிராமத்தில் அப்படியெல்லாம் சொல்லி பழகிட்டாங்க. அதனால் வந்து அனாதை பிணத்துக்கு வந்து எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜென்மச்சனி வந்து உங்களை எதுவுமே தொந்தரவு பண்ணாது. இது ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து எல்லாமே இப்போ மேக்சிமம் அந்த ஏழை தாய்மார்களுக்கு உதவுறது, துப்புரவு பணியாளருக்கு உதவுறது, ஒரு ஹேண்டிகேப்ட்னா உடல் ஊனமுற்றவருக்கு உதவுதல், இந்த அனாதை ஆசிரமத்து தாய்மார்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, இதை பண்ணாவே உங்களுக்கு ஏழரை சனி வந்து எந்த ஒரு தொந்தரவுமே பண்ணாது. நீங்கள் வந்து ஏழரை சனி ஜென்ம சனிலேருந்து எளிதில் விடுபடலாம். இதில் சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவுமே கொடுக்க மாட்டார். இந்த ஜென்மச்சனியில் வந்து கொஞ்சம் தொழிலெல்லாம் கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி இருக்கும். ஒரு தொழிலை மாற்றம் செஞ்சு செய்கிறது, இந்த தொழிலை விட்டு இன்னொரு தொழில் போய் செய்கிறது, தொழிலில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேரும்னு வச்சுங்களேன். இந்த ஏழரை சனியில் வந்து நம்ம வந்து சம்பாதிக்கிற பணம் தான் நம்மளுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் வந்து அது நிலைச்சு நிற்கும். ஏன்னா இது ஒரு நியாயமான முறையில் ரொம்பவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறீங்க. இந்த பணம் வந்து அப்படியே நிலைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏழரை சனி பீரியடில் தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு நிலம் வாங்குவாங்க, ஒரு வீடு கட்டுவாங்க. இந்த நிலம் இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வம்சாவளிக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிற்குன்னு வச்சுங்களேன். ஆனால் சொல்லுவாங்க, நான் ஏழரை சனியில் தான் சார் இந்த வீடு கட்டினேன், ஏழரை சனியில் தான் இந்த நிலம் வாங்கினேன், ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் இது ரொம்ப நாளைக்கு பாருங்கள் எங்களுக்கு பேர பிள்ளைங்க வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ஏழரை சனியை கண்டு ஒருபோதும் பயப்படாதீங்க. இது வந்து ஜென்மச்சனி. அடுத்தது ரெண்டாம் வீட்டுக்கு போயிடும். ரெண்டாம் வீட்டுக்கு போகிறது வந்து முன்ன அந்த ஜென்ம சனி சொன்னது வந்து மீன ராசிக்கு, இப்போ இருக்கிற கரண்டில் இருக்கிற மீன ராசிக்கு. அடுத்தது வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி ரெண்டு வந்து இன்னைக்கு யாருக்கு கும்பத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது. அப்போ இரண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது இது கழிவடை சனின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அவ்வளோதாங்க சனி முடிய போதுங்க, இப்போ 5 வருஷம் ஆச்சு, இன்னும் 2.5 வருஷம் இது பொறுக்க முடியாதா அப்படின்னு வந்து நம்ம மனசை தேத்திக்கிட்டு அந்த இரண்டாம் இடங்கிறது வந்து இரண்டு தாங்க தானம் தருமம், ரெண்டாவது இரண்டு தான் உணவு. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமாக உணவு தானம் தான் கொடுக்கணும். இரண்டு தான் சாப்பாடு. இரண்டாம் இடம் வந்து அந்த பெரியவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது. அது முக்கியமாக வந்து தயிர் சாதம் வந்து தானம் கொடுக்கறது என்ன ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது இப்போ இவங்களை வந்து பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வந்து பேசும்போது யோசிச்சு பேசணும். அதாவது பேசிய வார்த்தைக்கு வந்து அவங்க அடிமையாயிருவாங்க, பேசாத வார்த்தை இவங்களுக்கு அடிமையாயிரும். அதனால் வந்து பேசும்போது மிக மிக யோசனை பண்ணி நிதானமாக பேசணும். யாரையும் திட்டக்கூடாது. ரெண்டாவது யாரையும் புறம் பேசக்கூடாது. இவங்களுக்கு வந்து இந்த கழிவடை சனி நடக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா இந்த பேச்சில் தான் பிரச்சனை வரும். அதான் இவங்களுக்கு வந்து நாக்கில் சனி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்து பக்கம். நாக்குங்கிறது ரெண்டாம் இடம். அந்த ரெண்டுல சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் போயிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன். நல்லாவே இருக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு பேச்சை விட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய ஏதாவது ஒரு அரசியல்வாதிகள் அவங்க இவங்கன்னு ஏதாச்சும் வாய் தவறி வந்து சொல்லிடுவாங்க ஒரு வார்த்தை. அது வந்து பெரிய அளவுக்கு வந்து அது ஒரு பேசப்படும். அவங்கள வந்து ஒரு அவமரியாதை தான் பேசுவாங்க. இந்த மாதிரி பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கழிவிடை சனி வந்து ஒன்று பெரிய அளவுக்கு தொந்தரவு பண்ணாது, எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த நான் சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஏழரை சனியை வந்து மிக எளிதில் நீங்கள் வந்து பயணப்பட்டலாம். சனி பகவான் வந்து உங்களை ஒருபோதும் கெடுக்காது, நல்லதே செய்வார். உங்களுக்கு வந்து அந்த நியாயத்தை கற்பிப்பார். அதான் இந்த உலகத்தில் இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்க, நல்லவன் இத்தனை பேர், கெட்டவன் இத்தனை பேர், உனக்கு நீ உதவி செஞ்சீங்க, யாரும் உனக்கு உதவி செய்யலை, இவன் நல்லவன் கெட்டவன் அப்படின்னு வந்து உங்களை ஒரு தரம் பிரித்து பார்த்து நீங்கள் இந்த உலகத்தை அறியக்கூடிய சமயம்தான் வந்து ஏழரை சனி. அதனால் ஏழரை சனிக்கு வந்து ஒரு போலும் பயப்படாதீங்க. நான் சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாமே சிறப்பாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.